எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உலகமே தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது மன நிம்மதி தாங்க. காசு, பணம், வீடு, கார்னு நிறைய செல்வங்கள் இருக்கிறவங்களும் மன நிம்மதியை தான் தேடுறாங்க. இது எல்லாமே இல்லாமல் எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறவங்களும் இதைத்தான் தேடுறாங்க. நோயாளியும் தேடுறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறவங்களும் மன நிம்மதியை மட்டும்தான் தேடிக்கிட்டே இருக்காங்க. உலகத்தில் தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த மன நிம்மதி அப்படின்றது எங்கே தாங்க இருக்குது, இது எப்படி தான் இருக்குது, எதனால் செய்யப்பட்டது, இது யாருக்கு தான் கிடைக்கும், இந்த மாதிரி அந்த மன நிம்மதியை பற்றி பேசி பேசி நம்ம புலம்பி நிம்மதியே இல்லாமல் நிறைய பேர் வாழ்கிறோங்க. நாம் ஒரு விஷயம் யோசித்து பார்த்தோம்னா நம்மளோட வாழ்க்கையில் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், எதை அடிப்படையாக வச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணுங்க. நமக்கு தேவையானதை செஞ்சுட்டு, நமக்கு தேவையானவங்களோட நட்பு வச்சுட்டு, நமக்கு தேவையான செல்வத்தை வச்சுக்கிட்டு போதும்னு ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக மன நிம்மதி கிடைக்குங்க. ஆனால் அதை விட்டுட்டு நமக்கு வேணும், நம்ம பையனுக்கு வேணும், நம்ம பேரனுக்கு வேணும், அதுக்கு அடுத்து வந்த தலைமுறைகளுக்கும் வேணும், இப்படி ஒன்று இருக்குது ஒன்று இல்லை, அது மட்டும் இல்லைங்க, இது மட்டும்தான் இருக்குது, இன்னும் அது இல்லை, இது ஓடி போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி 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 அதுக்காக பாடுபடுறோம். எதுக்காக பாடுபடுறோம் அப்படின்னே நம்ம கொஞ்சம் கூட யோசிச்சதே இல்லை. அப்படி நம்ம அனுபவிக்க முடியாத ஒரு விஷயத்துக்காக நம்ம ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்க்கையோட நிம்மதியை இழந்து கடைசி நேரத்தில் ஒரு புத்தி வந்து என்னடா இந்த நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கோமே அப்படின்னு தேடி வந்து அதுக்கப்புறமா மன நிம்மதியை தான் நம்ம வந்து யோசிப்போம்.
திருவள்ளுவர் திருக்குறளை
1330 குறளை வந்து கொடுத்துருக்காரு. இளமையிலேருந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம திருக்குறள் படிச்சுட்ருக்கோம். அதன்படி வாழ்ந்தோமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடையாது. அதை படிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மன நிம்மதி வந்து கிடச்சிருக்குங்க. அதே மாதிரி மாணிக்க வாசகர் வந்து ஞானத்தின் திருவுருவமாக அவதாரம் பண்ணவர். இவர் வந்து திருவாசகம் வந்து எழுதியிருக்காரு. மனிதன் கேட்ட கடவுள் சொன்னது பகவத்கீதை, கடவுள் கேட்க மனிதன் சொன்னது திருவாசகம், மனிதன் கேட்க மனிதனே சொன்னது தாங்க திருக்குறள். இந்த மூணுலேயுமே வாழ்க்கைனா என்னென்னு அழகாக கற்றுக் கொடுத்துருப்பாங்க. இதில் ரொம்ப ஈஸியானது என்னன்னு கேட்டால் மறக்காமல் நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து திருவாசகம் தாங்க சொல்வேன். மன நிம்மதி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக திருவாசகம் படிங்க. அது ஒரு பெரிய புக், அப்படி எப்படி வந்து படிக்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சிங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. ஃபஸ்ட்டு பாட்டு சிவபுராணம் மட்டும் படிங்க, அவ்வளோ மன நிம்மதி கிடைக்கும். அது ஏன்னா படித்து பார்த்தாலே ஃபுல்லாக அடுத்தடுத்து படிக்க நம்மளுக்கு வந்து ஆர்வம் வரும். தேன் பார்த்திங்கன்னா தானும் கெடாது, தன்னை சார்ந்தவரையும் கெட விடாது. அது மாதிரி தாங்க திருவாசகம். காரணம், மானுட வடிவத்தில் வந்த சிவபெருமானே தந்தது தாங்க இந்த திருவாசகம். எந்த ஒரு நூலும் எதில் தொடங்குறது பொறுத்தே அதன் சிறப்பு வந்து இருக்கும். திருவாசகம் பார்த்திங்கன்னா அதனோட தொடக்கமே நமச்சிவாய வாழ்க அப்படின்னு தாங்க தொடங்கும். சிவபுராணம் வந்து நான் காலேஜிலேருந்தே வந்து நான் படிச்சிருக்கேங்க. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேங்க. மன அமைதியை பெறுவதற்கு நிச்சயமாக நீங்கள் சிவபுராணம் வந்து வழிகாட்டும். மனசில் ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு தெளிவு இல்லை, எல்லாமே பிரச்சனையாக இருக்குன்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை இல்லாதவங்க தான் யாராவது இருக்காங்களான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் எல்லாருமே இந்த பிரச்சனை இருக்கும்.
அதுக்கு ஒரு அமைதியான இடத்துல, எக்ஸாம்பிளுக்கு பூஜை அறையில் சின்னதாக ஒரு விளக்கு ஏற்றுங்க. நெய் தீபமாக இருந்தால் ரொம்பவே சிறப்பு. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை உருவமாக வந்து நினச்சிக்கோங்க. இல்லைன்னா அண்ணாமலையார் பிடிக்குமா, சிவபுராணம் பிடிக்குமா, பார்வதி பிடிக்குமா, முருகர் பிடிக்குமோ, எந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி அவங்கள கண் முன்னாடி கொண்டு வாங்க. உங்கள் ஆழ் மனதில் வந்த யோசனைகள் எல்லாத்தையுமே நிறுத்திட்டு, இறைவா எனக்கு முழுமையான மன அமைதியை கொடுங்க, எனக்கு எவ்வளவு மன அமைதி இல்லாமல் கஷ்டப்படுறேன், தூக்கம் வரமாட்டேங்குது, சாப்பிட முடியல, நான் யாருன்னு எனக்கே அடையாளம் தெரில, அது மட்டும் இல்லை நான் யாருன்னு எனக்குமே வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வாழ்ந்துட்டு இருக்கிறதே வந்து எந்த ஒரு காரணத்துக்காக இந்த பிரச்சனை இருந்து என்னை கண்டிப்பாக காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே முருகி வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். அப்புறம் சிவபுராணம் மெதுவாக படிங்க. உணர்வு இல்லாமல் படித்து ஒரு பலனும் இல்லைங்க. அதாவது கடகடன்னு படிக்காதீங்க. உணர்வுபூர்வமாக ஒவ்வொரு வரியிலும் நம்ம வாழ்க்கையோடு சேர்த்து படிங்க. அதுவும் 48 நாள் கண்டினியூஸாக படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்குங்க. பூஜை அறைக்கு போக முடியல அப்படின்னா வெளியே அருமையான நல்ல சூழலில் ஏதாவது அமைதியான இடத்துல உட்காந்து நீங்கள் படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற மனக்குழப்பம், மனசில் இருக்கக்கூடிய எந்த வித தீய சிந்தனைகள் இருந்தாலும் சரி கண்டிப்பாக மாறி மன அமைதி கிடைக்கும். யாருக்கெல்லாம் மன நிம்மதி வந்து இல்லைன்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அற்புதமான சிவபுராணத்தை வந்து படிங்க. சிவபெருமானோட கருணையால் மகிழ்ச்சியாக வாழுங்க. நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு தாங்க. யாருக்கோ வேணும், எதுக்கோ வேணும், ஏதோ ஒரு காரணத்துக்காக தேவையில்லாமல் ஓடிட்டே இருக்காமா, உண்மையிலே எதில் மகிழ்ச்சி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து அதில் பூரணமாக மன நிம்மதி பெற்று வாழுங்க. நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு மன நிம்மதி கண்டிப்பாக வேணும்னு நினைப்பாங்க. என்ன இருந்தாலும் மனசில் நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா உடனே இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு மன நிம்மதியை கொடுத்த உங்களுக்கு மன நிம்மதி வந்து மன திருப்தி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நான் இன்றைக்கி காலைல 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பிரம்மமுகூர்த்த பூஜை வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டே வந்து பாத்திரங்கள், பூஜை பாத்திரங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வீடுமே தொடச்சி தாங்க விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா விளக்கேற்றி சாமி படங்களுக்கு வந்து பூ வச்சு நெய்வேத்தியமாக வந்து வச்சுட்டு நான் வந்து டிவியில் ஸ்லோகம் வந்து போட்டுட்டு கந்த சஷ்டி கவசம், பெருமாளுக்கு வந்து ஸ்லோகம் சொல்லுவாங்க, அதெல்லாமே போட்டு விட்டுட்டு தான் இந்த பூஜை வேலைகள் வந்து செய்வேன். அதுக்கப்புறமா நானும் வந்து தீபம் வந்து காட்டிட்டு நல்லபடியாக திருப்தியாக வந்து பிரம்மமுகூர்த்த பூஜை வந்து செஞ்சுட்டேன். நான் பிரம்மமுகூர்த்த பூஜை வந்துட்டு 48 மண்டலம், 21 நாள், 11 நாள், 5 நாள், நீங்கள் உங்களுக்கு எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் பண்ணுங்கள். நான் 21 நாள் நான் செய்ய போகிறேன். என்னோடய பலன் வந்து எப்படி இருந்துச்சு, நான் பூஜை பண்ணி எனக்கு என்ன பலன் கிடச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். எல்லாமே ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து எதையுமே செய்யும் பொழுது அதில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்.
இறைவனோடு சேர்ந்து நம்ம வந்து ஒரு செயலில் இறங்கும் பொழுது, இறைவனோட துணையோடு நம்ம இறங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. நானுமே அதை நம்புகிறேன். எல்லாருமே நீங்களும் வந்து இறை வழிபாடு செஞ்சு மனசார நீங்கள் வந்து உங்கள் உள்ளத்தில் இருக்க எந்த கவலையாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லி நீங்கள் மனசார இறைவன்கிட்ட மட்டும் வேண்டி பாருங்கள். அதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். நான் சிவபுராணம் வந்து சின்னதாக புக்கில் வந்து இருக்குங்க. டெய்லியுமே விநாயகர் அகவல், சிவபுராணம் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக நான் பாராயணம் பண்ணுவேன். அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்களும் வந்துட்டு படித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு விருப்பமான நாள்னே சொல்லலாம். அந்த மாதிரி நான் ஒரு ஒரு நாளுமே எக்ஸ்ட்ரா வந்துட்டு அடிஷ்னலாக இப்போது லலிதா சகஸ்ரநாமம் இல்லைனா வெங்கடாச்சலபதிக்கு போற்றி சொல்கிறது, வியாழக்கிழமை விநாயகருக்கு போற்றி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அடிஷ்னலாக நான் வந்து சேர்த்துப்பேன். மற்றபடி எப்பயுமே நான் சிவபுராணமும் விநாயகர் அகவல் ஔவையார் எழுதுனதுமே படிப்பேங்க. நீங்களுமே இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து நான் ஸ்பிரிச்சுவலாக நான் வந்து சொல்லலைங்க, என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்ன மதத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லாமே சமம். எல்லா மதத்தவரும் எல்லாருமே ஒன்று தாங்க. ஒற்றுமையே தான் எல்லாருக்கும் வேணும். நீங்களும் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्यम् दैवमाह्निकम्।